எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதே நம. காளிதாசருக்கு தண்ணீர் கொடுத்த சிவன். ஒருமுறை மகாகவி காளிதாசர் வயல்வழியே வெயிலில் நடந்து சென்றபோது தாகம் எடுத்தது. சற்று தூரத்தில் ஒரு துறவி கிணற்றில் தண்ணீர் எடுத்து கொண்டிருந்தார். காளிதாசர் அவரை பார்த்து, ஐயா, தாகமாக இருக்கிறது, கொஞ்சம் தண்ணீர் தருவீர்களா என்று கேட்டார். அந்த துறவி, தருகிறேன், உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார். உடனே காளிதாசருக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை ஏற்பட்டு, இந்த துறவிடம் நாம் யார் என்று சொல்ல வேண்டுமா என்று நினைத்து, நான் ஒரு பயணி ஐயா என்றான். உடனே அந்த துறவி, உலகில் இரண்டு பயணிகள் தான், ஒருவர் சந்திரன், ஒருவர் சூரியன். இவர்கள்தான் இரவு பகல் என பயணிப்பார்கள் என்றால், சரி, என்னை விருந்தினர் என்று வைத்துக் கொள்ளுங்கள் என்றான் காளிதாசன். உடனே அந்த துறவி, உலகில் இரண்டு விருந்தினர்கள், ஒன்று செல்வம், மற்றொன்று இளமை. இவை இரண்டும் தான் விருந்தினராக வந்து உடனே போய்விடும் என்றார். சற்று எரிச்சலான காளிதாசர், நான் ஒரு பொறுமைசாலி என்றார். உடனே அந்த துறவி, அதுவும் இரண்டு தான், ஒன்று பூமி, எவ்வளவு மிதித்தாலும் எவர் மிதித்தாலும் தாங்கும், மற்றொன்று மரம், யார் கல்லால் அடித்தாலும் பொறுத்து கொண்டு காய்களை கொடுக்கும் என்றார். சற்று கோபமடைந்த காளிதாசர், நான் ஒன்று பிடிவாதக்காரன் என்றார். அதற்கும் துறவி, உலகிலேயே பிடிவாதக்காரன் இரண்டு பேர், ஒன்று முடி, மற்றொன்று நகம். இரண்டும் எத்தனை முறை வேண்டாம் வேண்டாம் என்று வெட்டினாலும் பிடிவாதமாக வளரும் என்றார் சிரித்தபடி. தாகம் அதிகரிக்கவே நான் ஒரு முட்டாள் என்று தன்னை கூறிக்கொண்டார். உடனே அந்த துறவி, உலகிலே இரண்டு முட்டாள் தான், ஒன்று நாட்டை ஆளத் தெரியாத அரசன், மற்றவன் அவனுக்கு துதிபாடும் அமைச்சன் என்றான் துறவி. அதை அறிந்து கொண்டுவதற்காக பகிரப்படும் பகிர்வுகளை தவிர மற்ற பிறகு உரிமையை மீறும் எண்ணம் இல்லை. அசல் பதிவேற்றுக்கு நாம் நன்றி சொல்கிறோம். காளிதாசர் செய்வதறியாது அந்த துறவி காலில் விழுந்தார். உடனே அந்த துறவி, மகனை எழுந்திரு என்றும் என்று கூறியவுடனே நிமிர்ந்து பார்த்தார் காளிதாசர். மலைத்து போனார். சாட்சாத் சிவனே அவர் முன் தோன்றியிருக்கிறார். காளிதாசர் கையை கூப்பி வணங்கியதும் சிவன் தாசரை பார்த்து, காளிதாசர், எவன் ஒருவன் தன்னை மனிதன் என்று உணர்கின்றானோ அவனே மனித பிறவியின் உச்சத்தை அடைகிறான் என்றான்.
நீ மனிதனாகவே என்று கூறி காளிதாசர் கையில் தண்ணீர் கொடுத்து சிவன் மறைந்தார். இதுபோலத்தான் குழந்தைகள் எதிர்காலத்தில் பணம் சம்பாதிக்கவும் வசதியாக வாழவும் பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்கிறார்களே தவிர மனிதனாக தாய் தந்தை மக்கள் உற்றார் உறவினருக்கு நாம் தாய் நாட்டிற்கு நம் உணவு தரும் பூமிக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை கற்றுத்தரவும் இல்லை. இதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் இன்றைக்கு விஞ்ஞான உலகத்தில் வேகமாக விஞ்ஞான வளர்ச்சியில் சென்று கொண்டு அவர்களும் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். பெற்றோரை தாய்நாட்டை உறவுகளை பிரிந்து ஏசி அறையிலே உலகம், கைபேசி உறவு, பணம் சம்பாதிப்பதே வாழ்க்கையென வாழ்க்கையை இயந்திரமயமாக்கி மனித நேயமில்லாமல் வாழ்க்கை வாழக்கூடாது. நீயாகவே மனிதனாகவே இரு என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த காளிதாசரின் கதையின் மூலம் நமக்கு ஒரு பெரிய படிப்பினையை பகவான் சிவபெருமான் நமக்கு கொடுத்துள்ளார். காசியில் நடக்கும் 5 அதிசயங்கள். காசியில் இருக்கும் 5 விஷயங்கள் மனித குலத்துக்கு அளித்த மிக பெரும் வரப்பிரசாதங்களில் ஒன்று. அப்படி கங்கை கரையில் இருக்கும் அந்த 5 விஷயங்களை பல்லி சப்தம் எழுப்பாது. காசியில் பல்லிகள் எண்ணிக்கை அதிகம், ஆனால் அவை சப்தம் எழுப்பதில்லை. நம் மக்கள் பல்லியின் சப்தத்தை சகுனமாக கருதுவார்கள். காசியில் அதற்கு இடமில்லை. பிணம் நாற்றம் எடுக்காது. பிணம் எரியும் போது அருகில் நின்றிருந்தாலோ பிணம் எரியும் போது பிணத்தின் நாற்றம், கேசம், ரத்தம், சதை போன்ற தோல் எரியும் போது அங்கிருந்து வரும் வாடையை வார்த்தையிலால் விளக்க முடியாது. இதைத்தான் பிணவாடை என சொல் வழக்கில் உள்ளது. ஆனால் இங்கே பிணம் எரியும் போது அருகில் நின்றால் கூட எந்த விதமான துர்நாற்றமும் இருக்காது. கருடன் வட்டமிடாது. காசியில் அமைந்துள்ள கங்கையில் பிணங்கள் எரிக்கப்பட்டாலும் இரைக்காக கருடன் வெண்கழுத்து கழுகு வட்டமிடுவதில்லை. கருடன் அங்கே பறந்து செல்லும், ஆனால் வட்டமிடாது. காசியில் காக்கையும் கிடையாது. பூ மணக்காது. இது உங்களுக்கு கொஞ்சம் மிகுதியாகத்தான் தெரியும். தென்னாட்டில் கிடைக்கும் பூக்கள் வடநாட்டில் கிடைக்காது. முக்கியமாக மல்லி, முல்லை இவைகள் கிடைக்காது. ஆனால் சாமந்தி பூ அதிகமாக கிடைக்கும். தென்னாட்டில் சாமந்தி பூவை மலர் வளையத்தில் மட்டுமே வைப்பார்கள். சாமந்தி பூவில் ஒரு விதமான நெடி இருக்கும். பலருக்கு இந்த பூவின் வாசம் பிடிக்காது. அதனாலேயே நம் ஊரில் பூஜைக்கும் பயன்படுத்த மாட்டார்கள். ஆனால் காசியில் இந்த பூக்கள் அதிகம் கிடைக்கின்றன. ஆனால் அவை வாசம் இல்லாமல் காகித பூ போல இருக்கின்றன. வெளியூரில் விளையும் பூக்களை கொண்டு சென்றால் காசியில் மணக்கும். ஆனால் காசி பூக்களை அங்கு பார்த்தால் மணக்காது. பால் வற்றாது. இங்கே பசுக்கள் இறைவனை விட அதிகமாக மதிக்கப்படுகிறது.
பசுக்கள் எப்போதும் கட்டப்படுவதும் இல்லை. பசியுடன் தேவையான பால் கிடைத்தவுடன் அவற்றை விட்டு விடுகிறார்கள். பசுக்கள் யாரையும் முட்டுவதோ உதைப்பதோ இல்லை. மனிதனை கண்டு மிரளுவதும் இல்லை. சில கடைகளுக்கு சென்று அங்கே இருக்கும் உணவை தின்று கடை முதலாளியை கதறி செய்யும். இங்கே யாரும் பசுவை துன்புறுத்துவதில்லை. பல வருடங்களாக இன்னும் இயற்கையாகவே இந்த 5 விஷயங்கள் காசியில் நடந்து கொண்டிருக்கிறது. அற்புதமான நிகழ்வு நம்முடைய பாரத தேசத்தில் மட்டும்தான், ஆன்மீக பூமியில் மட்டும்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட உன்னதமான பூமி, ஆன்மீக பூமி. அனைவரும் அறிந்து தெரிந்து புரிந்து தெளிவுடன் வாழக்கூடிய பல சான்றோர்கள், யோகிகள், சித்தர்கள், ஞானிகள் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பூ உலகம் பிரபஞ்சம் இருக்கும் வரை சித்தர்கள் வாழ்ந்து கொண்டு நமக்கு வழிகாட்டியாக இருப்பார்கள். இதை நாம் செவி மடுத்து செவி ஏற்றியில் செவியில் ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ்வோம், வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ராமச்சந்திரமூர்த்தியின் பாதார விந்தங்களை சரணமடைந்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.